வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். அதிமுக கூட்டணி இணையும் விஜயா, டெல்லிக்கு ஆப்பு வைக்கும் இபிஎஸ் உற்சாகமாம். வாங்க வீடியோவை மூலியமாக காண்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய வகையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் தொகுதி பங்கீடு அனைத்து வேலைகளுமே செயல்பாட்டில் அதிகமாக கவனம் சேர்த்து வருகிறதா. அந்த வகையில்தான் தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது கண்டிப்பாக அனைத்து கட்சிகளுக்குமே ஒரு முக்கியமான தேர்தலாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதிலும் கூட புதிதாக களமிறங்கியுள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் என்பது தமிழகத்திலே கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய வகையில்தான் அதற்கான வேலைகளை எல்லாம் விஜய் செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி அதாவது தவெக இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படாத நிலையில்தான் அரசியலிலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அது மட்டுமின்றி கூட்டணி அறிவிக்காத மூன்று கட்சிகள் இருக்கிறதாம் தமிழகத்தில். ஒன்று தேமுதிக, மற்றொன்று அமமுக, மற்றொன்று தாவைக்காவாம். இதில் டிடிவி கண்டிப்பாக விரைவில் இந்த கூட்டணியில் தான் இணைவார் என்று மக்களிடம் ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் நிலவிக் கொண்டிருக்க சூழ்நிலையில்தான் டிடிவி தினகரனின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்பதை ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி ஆனால் அவர் அதிமுக கூட்டணியில் இணைவதை இபிஎஸ் தனது தொண்டர்களும் பெரிதாக சொல்வாரா? அதாவது தமிழகத்தில் அனைத்து கட்சிகளுமே சட்டமன்ற தேர்தல் 2026இல் தயாராகி வரும் நிலையில்தான் எதிர்க்கட்சியான அதிமுகவோ தனது கூட்டணியை வலுப்படுத்தும் முயற்சிகளும் தீவிரப்படுத்தியிருக்கிறதா. அது மட்டுமின்றி மாற்றுக் கட்சியினை தங்கள் கட்சியில் சேர்க்கும் பணியில் கூட எடப்பாடி அவர்கள் தீவிரம் காட்டி வருகிறார். அது மட்டுமின்றி அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஓரிரு நாளில் கண்டிப்பாக ஒரு புதிய கட்சி நமது கூட்டணியில் இணைய உள்ளதாக அவர் தனது அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி திமுக கூட்டணியை தோற்கடிக்க வேண்டுமானால் கண்டிப்பாக தமிழகத்தில் அனைத்து முயற்சிகளும் மேற்கொண்டு வருகிறோம். ஏற்கனவே பாமக தனது கூட்டணியை இணைத்து விட்டது. இன்னும் ஒரு நாளில் ஒரு புதிய கட்சி நம்முடன் இணைய உள்ளது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் சில கட்சிகளுடன் தனது கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்து வருகிறது. அது மட்டுமின்றி அதிமுக பாஜக கூட்டணி மிகவும் வலுவாகும் தமிழகத்தில் உள்ளது. எனவேதான் அனைவரும் நம்பிக்கையுடன் இருங்கள், கண்டிப்பாக 3 மாதங்களில் அதிமுக ஒரு தனி பெரும்பாலுடன் ஆட்சி அமைக்கும் என்று உற்சாகமாக தெரிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்நிலையில்தான் அந்த ஒரு பெரிய கட்சி என்கிறார் பெரும் பரபரப்பெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்று விஜய் சிபிஐ அலுவலகத்தில் ஆஜரானதை வைத்துதான் தமிழக அரசியல் களத்தில் பல்வேறு வியூகமெல்லாம் பல்வேறு வியூகங்களெல்லாம் இயல்பாகவே தொடங்க இருக்கிறதா. குறிப்பாக பாஜக தொடர்ந்து விஜயை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வர அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறதாம். நேற்று அதிமுக தலைமை அலுவலகத்தில் கூட நேர்காணல் நடைபெற்றதாம். அதாவது நம்முடைய கூட்டணியில் இன்னும் ஒரு நாளில் கண்டிப்பாக ஒரு புதிய பெரிய கட்சி கண்டிப்பாக இணைய உள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. இந்த நிலையில்தான் எடப்பாடியின் அடுத்த கட்ட நகர்வு என்னவென்றால் தாவைக்காவுடன் கண்டிப்பாக தவெகவை தனது கூட்டணியில் சேர்க்க அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலானது தாவைக்காவுக்கு கண்டிப்பாக இது ஒரு முக்கிய தேர்தலாகவும் பார்க்கப்பட்டு வருகிறதா. இந்த நிலையில்தான் விஜய் என்ன முடிவெடுப்பார் என்பது அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.